ஹாய், அனைவருக்கும் சந்தோஷமான ஒரு வணக்கம். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு முகத்தை காட்டிக்கிட்டே இருக்கிறேன், என்னடா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சின்னதா சின்ன ஒரு வித்தியாசமான ஒரு ஏற்பாடு ஒன்று இது. ரைட், இது என்ன ஏற்பாடு அப்படின்னு சொல்லி காணொலியில விவரமா சொல்றதுக்கு காத்திருக்கோம். ஹாய், வணக்கம். வணக்கம், எப்படி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன்.
என்ன செய்யறீங்க?
நான் வடை சுட போகிறேன்.
வடை சுடு வடை விற்கிறீங்களோ நீங்க?
வடை விற்கல, இன்னைக்கு சின்ன ஒரு பிறந்த நாள் பார்ட்டி ஒன்று.
ஆ
அதனால எங்கள் தங்கச்சி பிறந்த நாள் பார்ட்டினால வடை சுட போகிறேன்.
ஆ சரி, நீ உங்க எங்க தங்கச்சின்னு சொன்னா நீங்க எங்களோட அம்மா அம்மா தானே நீங்க சொல்றீங்க. எங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. ஆ ரைட், அப்போ வடை சுட போறீங்க. ஓகே, அப்ப என்ன வடை சுட போறீங்க? பருப்பு வடையா?
பருப்பு வடை சுட போகிறேன்.
சரி, பருப்புல ரெண்டு பருப்பு இருக்கு, கடலை பருப்பு இருக்கு, மை மைசூர் பருப்பு வடை சுடுவாங்களோ?
கடலை பருப்பு வடை சுட போகிறேன். இல்லை, நான் கடலை பருப்பு வடை தான் சுட போகிறேன்.
ஆ வடை சுட போறீங்க. ரைட், கடலை பருப்பு வடை எப்படி சுடுவாங்கன்னு கொஞ்சம் சொல்றீங்களா எங்களுக்கு?
கண்ணா பருப்பை நல்லா கழுவிட்டு ரெண்டாக ஒரு ஊற வச்சு பச்சை கொச்சிக்காய் வெங்காயமெல்லாம் அரிஞ்சு போட்டு உப்பு போட்டு பிணைஞ்சி தட்டி போட்டான்.
ம் ஆ ஆ ஆ
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
சரி, அப்ப டேஸ்டா இருக்கும். அப்ப எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிற மாதிரி எனக்கு விளங்குது இல்லையா?
நாங்கெல்லாம் ரெடி பண்ணி தான்
அதுதான் இது இல்லையா? Okay okay, சரி, நல்லா இருக்குது. நல்லா வடை சுடுறதை நாங்கள் பார்க்க போகிறோம், மற்றவங்களுக்கும் காட்டையும் போகிறோம்.
பாருங்க பாருங்க.
ரைட், அப்போ நீங்கள் அடுப்பில் வைக்கிறீங்களா தாச்சே? சரி,
அடுப்புல வைக்க வைக்க போறேன் காய்ச்ச.
இந்த அடுப்பு பற்றி சொல்லணும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். இந்த அடுப்பு வந்து எங்களுக்கு கிடைத்த அடுப்பு ஒன்று.
எங்களுக்கு வந்து ஒரு பரிசு கிடைச்ச அடுப்பு.
ரைட், இந்த அடுப்பை வந்தீங்கன்னு சொன்னால் இந்த அடுப்பு விறகு அடுப்பு ஒன்று தான்.
இதுல தான் இன்னைக்கு வடை சுட போறேன்.
விறகு அடுப்பு இந்த சூழல் மாசுபாடு, உங்களுக்கு தெரியும், புகையினால வந்து சூழல் ரொம்பவே மாசுபடுது. இதை தடுப்பதுக்கானக தான் வந்து இந்த அடுப்பு கொடுத்துருக்குறாங்க எஸ்டேட்டில். எல்லாத்துக்குமே எல்லா வீடுகளுக்கும் கிடைச்சிருக்குது.
ம்
இந்த அடுப்பில் வந்து என்ன சொல்றது, குறைந்த விறகு மூலமாக அதிகமான பயனை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆ
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு மூணு விறகு தான், சின்ன விறகு ரெண்டு மூணு தான் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ஆ
ஆனால் பாருங்கள் தணல் எப்படி வந்துக்கிட்டு இருக்குன்னு.
இதில் நல்லா சமைக்கலாம். இந்த அடுப்புல சோறாக்கலாம், சாப்பாடு வைக்கலாம்.
நல்லா சமைக்கலாம். அதாவது ரெண்டு மூணு விறகுல வந்து அதிகமான உணவுகள்லாம் சமைச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் அதனால தான் இந்த அடுப்பு மூலமாக வடை சுட போகிறோம்.
ம்
ரைட், அப்போ நாங்கள் வடை சுடுவோமா பெரியம்மா இன்னைக்கு?
ம் வடை சுடுவோம். மணி அஞ்சு மணி ஆகுது தானே.
ரைட், அஞ்சு மணி ஆகுது. ரைட், தாச்சியும் வச்சுட்டாங்க அடுப்புல. அடுத்து தாச்சி வந்து நல்லா சூடாகின பிறகு தான் எண்ணெய் ஊற்றலாம் இல்லையா?
காய்ச்சி நல்லா சூடாகுனாத்தான் எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் டக்குன்னு வடை சுட்டு எடுக்கலாம்.
ஆமாம்ல. ரைட், அப்போ இப்போ நீங்கள் வந்து இந்த வடையை வந்து எப்படி கையில் சும்மா தட்டி போட போறீங்களா, அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு என்ன சரி வச்சிருக்கிறீங்களா?
நாங்கள் கையில் எங்களை வெத்தலை ஒன்று வச்சு வெத்தலை மேலே வச்சு இப்படி தட்டி எண்ணெயில் இப்படி போடுவோம்.
ரைட் ரைட், பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்போ இந்த வடை சுடுறதுக்கெல்லாம் இப்படி நிறைய விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ இதில் எல்லாமே போட்டிருக்கிறீங்க இல்லையா நீங்கள்?
ம் எல்லாம் போடும்.
எல்லாமே இருக்குது. சரி, அப்போ இன்னும் தாச்சி சூடாகலைன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கையை வச்சு பாருங்க, தாச்சி சூடாயிருச்சான்னு.
கையை வச்சோன்னா கையை சுட்டு அப்படி பொசுக்கிருமே, கை கொப்புளிச்சு போயிருமே.
சரி இல்லையா, தெரியுது இல்லையா, பரவாயில்ல. ம் ரைட், அப்போ நாங்கள் இப்போ எண்ணெயை ஊற்ற போகிறோம். தாச்சி சூடாயிருச்சு இல்லையா?
காய்ச்சி சூடாகி யாரும் சத்தம் போடாதீங்க, நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
ரைட், அப்போ எண்ணெயை ஊற்றுங்க பார்ப்போம். ஆ சரி, ரைட், சரி. பாருங்க, எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து தாச்சி சூடாங்கினதுக்கு வேலையில் எண்ணெயும் வந்து கொதி வரணும் கொதி வரணும்.
என்ன நல்லா கொதிக்கணும்.
அப்போ அது வரைக்கும் நாங்கள் காத்திருக்கணும். ம் ரைட். அப்போ நாங்கள் அது வரைக்கும் அப்படியே காத்திருக்கிறோம். இந்த பாருங்க இந்த அடுப்பு. அதனால் உங்களையும் தோட்டப்புறங்களில் இருந்தால் நிச்சயமாக இந்த அடுப்பு கிடைக்கும்.
நீங்க பேசுறது பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஏன்னு சொன்னால் இந்த அடுப்பு மூலமாக பயன்பாடு நிறைய பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பாருங்க, இன்னும் நாங்கள் விறகெல்லாம் அதிகமாக வைக்கலை. அந்த ரெண்டு சின்ன ரெண்டு குட்டி விறகு தான் வச்சுருக்கிறோம். அதில் பயன்பாடு பாருங்கள் எப்படி தணல் வந்துக்கிட்டு இருக்குன்னு. புகையெல்லாம் ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு புகையும் இல்லை. பாருங்கள், உங்களுக்கே விளங்குது. அதனால
இது நல்ல அடுப்பு, நொமிலையில் கிடைச்சது, சும்மா கிடைச்ச அடுப்பு தானே.
சும்மா கிடைச்சது. இருந்தாலும் அதில் பெரிய ஒரு பயன்பாடு இருக்குது.
மூஞ்ச பிடிங்க பெரியப்பா, கீழே எடுங்க, அப்பதான் நிறைய.
பெற்றுக்கொள்ளலாம், நீங்களும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் சொல்கிறோம்.
இந்திரா நீ அரிக்கரண்டி எடுத்து அடி எடுங்க. வடை சுட்டு போட்டுட்டு
சரி, அப்போ இப்போ பாருங்கள், எண்ணெயும் அப்படியே கொதிச்ச ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்க.
இந்த பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிச்சுக்கிட்டு வராங்க.
ம்
இப்போ அவங்க பாருங்கள், ஒரு வெத்திலை ஒன்று எடுத்துருக்குறாங்க. அந்த வெத்திலைக்குள்ள தான் இப்போ வடையை சுடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அது ஏன் எண்ணெயை தடவுறீங்க வெத்திலைக்கு?
நாங்கள் அது எண்ணெய் தடவி தான் போடுவோம்.
ஆ right right. ஆ
நீங்கள் கொஞ்சம் தண்ணி பக்கத்து அங்கிட்ட எடுத்துக்கிறீங்களா மருமோட?
சரி, ரைட். அந்த பாருங்க, பாருங்க எப்படி தட்டுறாங்கன்னு சொல்லி வடையை. இந்தா பாருங்க. ம் அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. ம், அந்த வடை விற்கிறதா இருந்தால் எவ்வளோக்கு விற்கலாம்?
இந்த வடை விற்கிறதா இருந்தால் சாதாரண இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கலாம்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். அப்போ பாருங்களேன், இருபத்தஞ்சு ரூபா வடையை.
இப்போ இருக்க சாமான் விலைக்கு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கலாம்.
ம் ம் பார்ப்போம். இப்போ முதலாவது வடை சுடப்படுது. ம்
எனக்கு இது காசு கொடுத்தேன். நான் பேச பேசுறதுக்கு முன்னாடி நான் ஏன் பணம் சாப்பிட போறேன்.
ம் ரைட், முதலாவது வடை சுட்டாச்சு.
பொறிக்க தெரியுமா? நான் கூட சீனி கொஞ்சம் போடுங்க.
ம் சரி, பாருங்க வடை சுடப்படுது. இந்த பாருங்க எப்படி சூடு.
ம்
ம் எண்ணெயில் அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வடை நாங்கள் சுட போகிறோம்.
சாப்பிட்டு பார்த்து பார்த்துட்டு உப்பு இருக்கா, டேஸ்டாக இருக்கா, அதெல்லாம் சொல்லுங்க.
ம் ஆ இப்போ சரி. ஆமாம்ல, அடுத்து நாங்கள் அப்போ உங்களை இந்த வீ இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் உங்களை இனிமேல் கூப்பிட போகிறாங்க பாருங்க.
அப்புறமும் வடை சுட்டவங்க மேலே
இந்த அடுப்பையும் எடுத்துக்கிட்டே வாங்க வடை சுடுறதுக்கு அப்படின்னு சொல்லி.
அப்போ
இன்னைக்கு எத்தனை கிலோ எவ்வளோ பருப்பு இருக்கு இன்னைக்கு?
இருக்கு ஒரு மூணு கிலோ மாதிரி.
மூணு கிலோ மாதிரி. அப்போ ஆ பிறந்த நாள் பெருசாக இருக்கு போல. இப்போ
எங்கள் தங்கச்சிட்டு பிறந்த நாள் பாட்டி பெருசு தான்.
Super super.
ஆ மூணுக்கு சாதாரணமாக ஒரு சின்ன கணக்கு. பிள்ளைங்க குடும்பத்தில் அக்கா தங்கச்சியும் அக்கா தங்கச்சிக்கு மகன் மகள்லாம் வச்சு நாங்கள் சின்ன ஒரு பாட்டி கொண்டாடுறோம்.
சமையல் வேலையும் நடக்குது போல ஒரு பக்கம் இல்லையா?
சமையல் வேலையும் நடக்குது.
ம்
சமையல் வேண்டாம், நம்ம நடத்தணும் பெரியப்பா. சரி,
ரைட், நாங்கள் அந்த பாருங்க முதலாவது வடை நாலு அப்படியே சுட்டு எடுத்துட்டோம். ஓகே, பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுப்பு எப்படி
நல்லா இருக்கு.
இந்த வடை
ம் அடுப்பு எப்படி எரியுது. ம்
இந்த வடைக்கு அடியில கூட வந்து நெருப்பு.
சரி, சுட்டாச்சு. இந்த பாருங்க நாலு வடை நாங்கள் போட்டோம். ம் அப்போ இவ்வளோ வடையும் சுட்டு எடுத்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஓகே,
நானும்
மூணு கிலோ வடை சுட்டு எத்தனை மணி ஆகுமோ, எனக்கு காலு வலி வேற. ம்.
அப்படிதான் பிறந்த நாளைக்கெல்லாம் வந்தால் அதெல்லாம் கணக்கெடுக்கக்கூடாது.
ஆமா, பிறந்த நாளுக்கு வந்தா வேலை தான் கணிக்கணும்.
ம்.
ரைட், நாங்கள் அப்போ இந்த அடுப்பில் அப்படியே வடை சுடுறதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு.
இந்த
இன்னும் ஒரு காணொலியில் உங்களையும் சந்திக்க நானும் காத்திருக்கிறேன். இந்த காணொலியிலிருந்து அப்படியே விடைபெற போகிறேன். மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் Arul. Bye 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 bye.